Hi friends, welcome to One Style Cooking. இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான ஒரு ரெசிபி வீடியோ தான் பார்க்க போகிறோம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நல்ல இந்த அடிக்கிற வெயிலுக்கு மாம்பழ சீசனும் வந்துகிட்டு இருக்கு. ஸோ இந்த மாம்பழம் வச்சு சூப்பரான ஒரு dessert தான் பண்ண போகிறோம். என்னோட ரொம்ப ஃபேவரட் ரெசிபி. ஸோ வாங்க mango phirni எப்படி பண்ணலாங்கிறத வீடியோவில் போய் பார்க்கலாம். ரொம்ப நாள் ஆயிடுச்சு நம்மளோட சேனலில் வந்து ரெசிபி வீடியோஸ்லாம் போட்டு. சில பல காரணங்கள்னால ரெகுலராக வந்து ரெசிபி வீடியோ போட முடியல. ரொம்ப நாளாகவே ஆயிடுச்சு, ஒரு ஒரு வருஷம் கிட்ட ஆயிடுச்சு ரெகுலராக போட்டு. ஸோ இனிமே வந்து ரெகுலராக ரெசிபி வீடியோஸ் எல்லாமே வந்துக்கிட்டு இருக்கும். ஸோ ஷார்ட்ஸில் போடுற recipes உங்களுக்கு ஏதாவது இல்லை ரீல்ஸில் ஏதாவது பார்க்குறீங்க, உங்களுக்கு ஏதாவது recipes வேணும்னா கண்டிப்பாக நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். அதை வந்து நான் யூடியூப்பில் உங்களுக்கு லாங் வீடியோவில் நான் உங்களுக்கு வந்து கண்டிப்பாக எக்ஸ்பிளைன் பண்ணி சொல்லிக் கொடுக்குறேன். ஸோ இன்றைக்கி வந்து இந்த mango phirni அவ்வளோ ஒரு சூப்பரான ஒரு dessert. ஒரு பார்ட்டிக்கு பண்ணுறீங்க இல்லை நீங்கள் உங்கள் வீட்டில் ஏதாவது சூப்பராக பண்ணணும்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக இந்த dessert வந்து ட்ரை பண்ணலாம். இந்த mango சீசனில் மறக்காமல் மிஸ் பண்ணாமல் ட்ரை பண்ணுங்கள். ரொம்பவே சிம்பிளான ரெசிபி, எல்லாருமே வீட்டில் செய்யலாம். வீட்டில் இருக்க கம்மியான இன்க்ரீடியன்ட் வச்சே செய்யலாம். இப்போ இதுக்கு வந்து ஃபஸ்ட்டு ஒரு கடாய் எடுத்துக்கோங்க. இதில் வந்து பால் ஆட் பண்ணிக்கலாம். நான் வந்து ஒரு 1 லிட்டர் அளவுக்கு பால் வந்து ஆட் பண்ணுறேன். நம்ம சில பேர்லாம் பண்ணுவாங்க, பால் சேர்க்காம பால் கூட கொஞ்சம் தண்ணி ஆட் பண்ணி சேர்ப்பாங்க. அந்த மாதிரி பண்ணக்கூடாது. சில sweet ஐட்டம்ஸ்க்கு வந்து அந்த பால் வந்து நல்லா சுண்டி வரப்ப அதோட டேஸ்ட் வந்து இப்போ நம்ம பால் கோவாலாம் சேர்த்தா எந்த மாதிரி டேஸ்ட் வரும், ஸோ அந்த மாதிரி ஒரு ரிச்னஸ் வந்து அது கொடுக்கும். ஸோ அதனால் 1 லிட்டர் பால் மட்டும் சேர்த்து நல்லா வந்து கொதிக்க வச்சுக்கலாம். பால் வந்து பார்த்தீங்கன்னா கொதிச்சிட்டு இருக்கு. இப்போ நான் வந்து பாஸ்மதி ரைஸ், நம்ம நார்மலாக பாஸ்மதி ரைஸ் இருக்கும் இல்லையா, ஸோ அது வந்து ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு எடுத்து ஊற வச்சு வச்சுருக்கேன். 1 லிட்டர் பாலுக்கு ஒரு 2 ஸ்பூன், நல்லா ஒரு ஸ்பூன் ஃபுல்லாக ஒரு 2 ஸ்பூன் கிட்ட போட்டிங்கன்னா போதும். இதை வந்து ஒரு 10 நிமிஷம் ஊற வச்சா போதும். பாஸ்மதி ரைஸ்ங்கிறனால சீக்கிரம் குக் ஆயிரும். இப்போ நீங்கள் என்கிட்ட வந்து பாஸ்மதி ரைஸ் இல்லை, வீட்டில் நம்ம யூஸ் பண்ணுற ரைஸ் யூஸ் பண்ணலாமானாலும் கண்டிப்பாக யூஸ் பண்ணலாம். ஸோ அதுவுமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மற்ற அரிசியாக இருந்ததுன்னா கொஞ்சம் கூட கொஞ்சம் நேரம், புழுங்கல் அரிசினா ஒரு 10-20 நிமிஷம் கிட்ட ஊற வச்சுக்கோங்க. இப்போ இதை வந்து பார்த்தீங்கன்னா தண்ணி நல்லா வடிகட்டிட்டு மிக்சி ஜாரில் போட்டு ஒரு பல்ஸ் மாதிரி போட்டு எடுக்க போகிறோம். அதாவது ரவை கன்சிஸ்டன்சி இருக்கும் இல்லையா, ஸோ அதே தான் ரவை பக்குவத்துக்கு லைட்டாக பல்ஸ் மோடில் போட்டு எடுத்துடலாம். பாருங்க, இந்த மாதிரி நல்லா ஒரு ரவை பதத்துக்கு நல்லா பல்ஸ் மோடில் போட்டு எடுத்துக்கோங்க. நல்லா கொதிச்சு இந்த மாதிரி ஆடை நல்லா பிரிஞ்சு வருது பாருங்க. இது நல்லா பிரிஞ்சு வரணும். நம்மளுக்கு கொஞ்சமாவது பால் வந்து திக்காகணும். இப்போ பால் நம்மளுக்கு நல்லா ஓரளவுக்கு நல்லா சுண்டி வந்திருக்கு. இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம கிரைண்ட் பண்ணி வச்சுருந்த அரிசியை சேர்த்துடலாம்.
இப்போ இதை நல்லா சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். இது வந்து நல்லா குக் ஆகணும். இந்த குக்காக அந்த பால்லே சேர்த்து குக் ஆகிறப்ப அந்த பாலும் நல்லா சுண்டி உங்களுக்கு அந்த ரிச்னஸ் டேஸ்ட் எல்லாமே ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ அந்த அரிசி எல்லாம் சேர்த்து நல்லா குக் ஆகட்டும். பக்கத்துலேயே இருந்து அப்பப்போ மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. ஏன்னா நம்மளுக்கு அரிசியும் அடி பிடிச்சிடக்கூடாது, பாலும் வந்து பொங்கிடக்கூடாது. இப்போ பாலில் அந்த அரிசி நல்லா குக் ஆகிக்கிட்டு இருக்கு இல்லையா? இப்போ லைட்டாக கொஞ்சமாக ஒரு ரெண்டே ரெண்டு ஸ்ட்ராண்ட் வந்து சாஃப்ரான் மட்டும் ஆட் பண்ணியிருக்கேன். இது ஜஸ்ட் ஒரு மைல்டு ஃப்ளேவர் அண்ட் கலர் கொடுக்கும். இப்போ நல்லா குக் ஆகட்டும். நான் வந்து இதுக்கு 2 மாம்பழம் எடுத்திருக்கேன். ஃபஸ்ட்டு ஒன்றை வந்து இந்த மாதிரி நல்லா பீசஸாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். நல்லா கலர் நல்லா டார்க் எல்லோவாக இருக்க மாதிரி எடுத்திங்கன்னா உங்களுக்கு ஃபிர்னியோட கலரும் ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி நல்லா டார்க் எல்லோவாக இருந்ததுன்னா நல்லாயிருக்கும். இதை நல்லா பீசஸாக போட்டு மிக்சி ஜாரில் போட்டுக்கலாம். 2 மாம்பழத்தில் இப்போ இதை வந்து நல்லா கட் பண்ணி நல்லா பேஸ்ட்டாக நம்ம வந்து அரைச்சி எடுத்துக்கணும். இப்போ நம்மளுக்கு அந்த பால் நல்லா சுண்டி வந்துருச்சு. ஒரு 1/4 மணி நேரத்துக்கும் மேலே நல்லா கொதிச்சிருக்கு பாருங்கள். அந்த கலரும் அந்த சாஃப்ரான் போட்டோலையா அந்த கலரும் நல்லா வந்து மாறி வந்திருக்கு. இப்போ வந்து இதான் வந்து ஃபிர்னியோட டெக்ஸ்சர், இந்த மாதிரி தான் இருக்கணும். இப்போ இதில் நம்ம sweet வந்து ஆட் பண்ணிக்கலாம். நம்ம வந்து இன்னைக்கு mango phirni பண்ணுறதுனால கண்டிப்பாக ஒயிட் சுகர் தான் ஆட் பண்ணணும். ஒயிட் சுகர் இல்லைன்னா நீங்கள் வந்து கண்டென்ஸ்டு மில்க் கூட ஆட் பண்ணிக்கலாம். நான் வந்து ஹெல்த்தியாக பண்ணுறேன்னு நீங்கள் வந்து நாட்டு சக்கரை ஆட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து நாட்டு சக்கரை வந்து இதில் பால் சேர்த்துருக்கிறதுனால கொஞ்சம் தெரிஞ்ச மாதிரி ஆயிரும். ஸோ அதனால் பார்த்து கவனமாக ஆட் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் நாட்டு சக்கரை சேர்க்குறப்ப அந்த mango வோட கலர் வந்து உங்களுக்கு வந்து கிடைக்காது. ஸோ இப்போ சுகர் வந்து இதுக்கு கொஞ்சம் எக்ஸஸாக இருந்தால் ரொம்ப நல்லாயிருக்கும். உங்களுக்கு ஸ்வீட்க்கு தேவையான அளவு சுகர் சேர்த்துக்கோங்க. இப்போ ஒரு கொதி வந்ததும் இதை நம்ம வந்து ஆஃப் பண்ணிடலாம். நல்லா கொதி வந்துருச்சு பாருங்க. இப்போ நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். இது நல்லா ஆறணும். அதாவது ஒரு கை பொறுக்கிற சூடுக்காவது நல்லா வந்து ஆறணும். அதுக்கப்புறம் தான் நம்ம வந்து மாம்பழம் அரைச்சி வச்ச விழுதை வந்து சேர்க்கணும். முதல்ல சேர்த்திங்க அப்படின்னா அந்த பால் அந்த மாம்பழத்தில் வந்து அந்த புளிப்பு தன்மை இருக்குது, இந்த பாலில் வந்து சேர்த்ததும் உங்களுக்கு அப்படியே பாலெல்லாம் அப்படியே தெரிஞ்சிடும். ஸோ வந்து இது வந்து நல்லா கொஞ்சம் ஆறட்டும். வந்து பார்த்தீங்கன்னா வேற ஒரு பவுலில் நல்லா வந்து மாற்றி வச்சுட்டேன். இது நல்லா சூடு ஆறிடுச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம வந்து மாம்பழம் பேஸ்ட் அரைச்சி வச்சுருக்கோம், அதை சேர்த்துக்கலாம். நம்ம ஆல்ரெடி வந்து ஸ்வீட்டும் அதிகமாக சேர்த்துருக்கோம். ஸோ இது கூட நம்ம அந்த மாம்பழ பேஸ்ட்டையும் சேர்க்குறப்ப ரொம்ப நல்லாயிருக்கும். கலர் நல்லா சூப்பராக இருக்கும். ஃப்ளேவருமே அந்த மாம்பழத்தோட ஃப்ளேவர் அந்த பால்லே நம்ம குக் பண்ணியிருக்கிறதுனால அதோட டேஸ்ட்டுமே ரொம்ப அட்டகாசமாக இருக்கும். இப்போ அதை நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. பாருங்கள் இதோட கன்சிஸ்டன்சி எப்படி இருக்குன்னு. நம்ம கரெக்டாக குடிக்கிற பருவத்தில் கரெக்டாக இருக்கணும், ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ ஃபிர்னி நல்லா ரெடி ஆகிடுச்சு. இப்போ நல்லா சர்வ் பண்ணிடலாம். நான் ஒரு கண்ணாடி கிளாஸ் எடுத்திருக்கேன். இதில் ஃபஸ்ட்டு நல்லா ஃபிர்னி ஆட் பண்ணிக்கோங்க.
இது கூடவே நீங்கள் அப்படியே ஒரு mango ஐஸ்கிரீம் வச்சு சாப்பிட்டீங்கன்னா அப்படியே செம்மையாக இருக்கும். இப்போ இதுக்கு மேலே நம்ம ஏற்கனவே வந்து இன்னொரு mango வச்சுருந்தோம் இல்லையா, ஸோ அதை சாப் பண்ணி ஆட் பண்ணிக்கலாம். நல்லா சின்னதாக சாப் பண்ணிக்கோங்க. இதுக்கு மேலே நட்ஸு சாப் பண்ணது கொஞ்சம் ஆட் பண்ணிக்கலாம். நான் வந்து இதில் பாதாமும் கொஞ்சம் பிஸ்தாவும் ஆட் பண்ண போகிறேன்.
நம்மளோட mango phirni சூப்பராக டேஸ்டியாக கலர்ஃபுல்லாக ரெடி ஆயிடுச்சு.
ரொம்பவே சூப்பரான டேஸ்டான நம்மளோட mango phirni ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக நீங்களும் இந்த ரெசிபி உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட ஃபீட்பேக் அண்ட் கமெண்ட்ஸை கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. ஸோ மறக்காமல் நம்ம சேனலை லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் பார்க்கலாம். Thank you, bye.